உருவாக்குறீங்க. அந்த சேனலை பற்றி நான் பேசுனா கதறீங்களே, ஏன்? எதுக்கு கதறணும்? அவசியம் என்ன இருக்கு? ஏண்டி கிழவி, கேரளால உன் மவகாரி அவுத்து போட்டு ஆடுறா. ம், அது யார், உன் மவகாரியா இல்லை உன் வீட்டு வேலைக்காரியா? சொல்லு. உன் வீட்டு வேலைக்காரியா இல்லை உன் மவகாரியா? இல்லை நீ அவ வீட்டு வேலைக்காரியா? உண்மையை சொல்லு. ஆ, செல்லம் டார்லிங்னு ஒரு சேனலை எடுத்து ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கே, அவள் பேர் என்னவோ போடுறேன் கம்யூனிட்டி போஸ்ட்டில் இரு. அவள் சேனலை எடுத்து நான் இன்னைக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். என்ன நீங்களாம் வந்து கூட்டு கலவானீங்களா? ஆ, கூட்டு கலவானீங்களா? அடி பொறுக்கி, ஏண்டி வெக்கமாவே இல்லையா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷால கடிச்ச கதையா அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில மதவாத இது தீவிரவாதத்துக்கு வந்து துணை போறதுக்கு மதவாத செயல்களை வந்து இழுக்கிறீங்க. ம், மத நம்பிக்கையை இழுக்கிறீங்க. எப்படி வெக்கமா இல்லை உனக்கு? அசிங்கமா இல்லையா? ஆ, என்ன வேணும் உனக்கு? ஏ புட்டுக்கிழவி, பார்த்துக்கிட்டே இருப்பேன். கடைசியில் இதை இதுங்க சீனை கொஞ்சம் முடிக்க வேண்டியிருக்கு. இந்த புரோக்கரு, இந்த கிழவி, இந்த அவன் இருக்க அவனு வேற என்ன ஓடுகாலி, ஆ அவங்க சீனெல்லாம் ஆல்ரெடி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அது சம்மந்தமாக. அந்த வேலையை முடிச்சுட்டு உன் பக்கம் வண்டியை விடுறேன். அப்புறம் என்னடி, அவ பேர் என்ன, ஆம்னி பஸ் ஆயா மெடலு.